வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? நல்லா தான் இருப்பீங்க. இன்னும் நல்லா இருக்கணும்னா என்ன செய்யணும் சொல்றேன் கேளுங்க. மார்கழி மாதம் பிறந்துருச்சு. மார்கழி ஒன்றாம் தேதியிலிருந்து மார்கழி முப்பது முப்பத்தொன்று வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? அதிகாலையில், அதிகாலை கூட வேணாம், காலையில் ஒரு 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 அஞ்சு முப்பதுக்கு எந்திரிச்சு ஒரு ஆறு மணிக்குள்ள நம்ம காலை கடமையில முடிச்சுட்டு குளிச்சுட்டு நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சோம்னா சிறப்பாக இருக்கும் நம்மளோட லைஃபு. இதை தாண்டி இன்னும் நம்ம சிறப்பாக இருக்கணும்னா அஞ்சு முப்பதுன்றத ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிடணும். அதை விட இன்னும் சிறப்பாக இருக்கணுமா நாலு முப்பதுக்கு எந்திரிங்க. இன்னும் சிறப்பாக இருக்கணுமா நாலு மணிக்கு எந்திரிங்க. ஏப்பா என்னப்பா இப்படியே அடிக்கிட்டே போற, இப்படி வெள்ளனா வீ விடியற காலையில் வெள்ளனா எந்திரிச்சு எங்களுக்கு என்ன எது நடக்க போதா, நாங்களாம் வந்து காலையில் காலையில் விடிய காலை வரைக்கும் நல்லா தூங்கி பழகணும்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. புரியுது. பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னா அதிகாலையிலேருந்து மூணு மணிலேருந்து விடியற் காலையில் வந்து அஞ்சே முக்கால் மணி வரைக்கும் வந்து இருக்கக்கூடிய நேரம் வந்து முழு பிரம்ம முகூர்த்தம். அப்புறம் வந்து அதை பகுதி நேரமாக சொல்லுவாங்க. காலையில் நாலு முப்பதுலேருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கிறதையும் பிரம்ம முகூர்த்த டைம்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இந்த நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் உள்ள அத்தனை உயிர்களும் அந்த டயத்தில் தான் உயிர் பிக்கும், அதாவது வளரக்கூடிய நிலை. அது வந்து செடியாக இருக்கட்டும், பூண்டா இருக்கட்டும், புல்லா இருக்கட்டும், மனிதர்களாக இருக்கட்டும், இது யாரு எந்த உயிரினமாக இருந்தாலும் இந்த நேரத்தில் தான் அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சி வளருது அப்படின்னு சொல்லி சயின்ஸ் சொல்லுது. புரியுதா அவங்களுக்கு? நம்ம வந்து ஆன்மீக ரீதியாக அதை நம்ம வந்து பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லி சொல்கிறோம். இந்த நேரங்களில் வந்து நம்ம வெளியே அதிகாலையில் எந்திரிச்சு, ஏன் டாக்டர் எந்திரிச்சு வாக்கிங் நீங்கள் போங்க, அதிகாலையில் எந்திரிங்க, நீங்கள் நடங்க அப்படின்னா உடம்புல உள்ள கெட்ட கொழுப்புகள்லாம் கரையும், நான் உடம்புல வந்து நல்ல புத்துணர்ச்சியாக இருக்கும். அந்த நேரங்களில் வந்து நம்ம வந்து வழிபாடு, அதாவது உடல் மனது எல்லாத்தையுமே வந்து ஒருமுகப்படுத்தி வழிபாடு பண்ணோம்னா இன்னும் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு வந்து அது இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். எந்தவித நோய் நொடி இல்லாமல் வாழலாம். மனசுல வந்து சஞ்சலங்கள் இல்லாத மனநிலை இருந்துச்சுன்னா உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மனசு ஆரோக்கியமாக இருக்கும். இது வந்து அப்படியே ஒரு செயின் சக்கரமாக தான். பெருமாள் சொல்றாரு, நான் வந்து மாதங்கள்ல மார்கழியா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ வந்து மார்கழியா வந்து பெருமாள் இருக்காருன்னா ஏன் திருப்பாவை திருவெம்பாவை இந்த மாதிரி எல்லாம் வந்து ஆண்டாள் பண்ணாங்க பார்த்தீங்களா? இது வந்து ஏன் அந்த நாட்கள்ல பாட சொன்னாங்க அப்படின்னா வந்து நேரடியா, அதாவது பெருமாள் எங்க ஸ்ரீவைகுண்டத்துல இருக்காரு, சொர்க்கம் மாதிரி உள்ள உடல்நிலைய மனநிலையை நம்ம வளர்த்துக்கலாம்னு சொல்லி தான் அந்த அதிகாலையில பூஜை பண்றாங்க. இந்த இப்ப பாருங்க, ஒரு பஜனை பாருங்க, பாக்குறீங்களா? பாத்துட்டீங்கல்ல? இந்த பஜனை வந்து மழை நேரங்கள்லையும் அவங்க போய் பண்றாங்க தொடர்ந்து. குழந்தைகள்லாம் வந்து போய் இதை ஏன் செய்யறாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, மன ஆரோக்கியத்தோட வந்து நம்ம குழந்தைகளை வளர்க்கணும், உடல் ஆரோக்கியத்தோட இருக்கணும் அப்படின்னா இந்த மார்கழி முப்பதும் தப்பாமே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அதாவது முப்பதும் தப்பாமே அப்படின்னா அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்பது நாளையும் நம்ம எந்த சூழ்நிலையிலையும் அந்த நாலு முப்பது அந்த பிரம்ம முகூர்த்த டயத்தை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி அதிகாலையில் வைண வைணஸ்தல தலங்களாக இருக்கட்டும், சிவஸ்தலங்களாக இருக்கட்டும், வேற அதாவது இப்போ ஒவ்வொரு கிராம தெய்வங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே அதிகாலையில் எந்திரிச்சு பண்ணக்கூடிய வழிபாடுகளுக்கு வந்து தனி சிறப்பு இருக்குது. ஒரு வருடங்களுக்கும் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நம்ம உடல் மனது நல்லா இருக்கணும், வாழ்க்கை பூரா பிரச்சனை இல்லாமல் நம்ம வாழ்வு நடத்தணும்னா இந்த மார்கழி அதிகாலையில் எந்திரிச்சு நீங்கள் வந்து பூஜை புனஸ்காரம் பண்ண வேணாம். நீங்கள் அதிகாலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு ஒரு ஓரமாக உங்களுக்கு பிடிச்ச பொருளை போய் நினச்சி உட்காந்துக்கோங்க. அதுவே வந்து சிறப்பு தான். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம் மக்களே.